வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, நாங்களும் இங்கே சுவிட்சர்லாந்தில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா செங்காலன் அல்லது அப்பன்செல் ரெண்டுக்கும் பொதுவான ரோஷாக் அங்கே வந்திருக்கிறோம். கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. உங்களுக்கு இந்த இடத்தை கூடிய காட்டுவோம் உண்டு லைவில் வந்திருக்கிறேன். பாருங்க, மழை அடித்து ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதான் வந்து கப்பல்லாம் போய் வர ஒரு குளம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் 7 நாளைக்கு சாப்பாடு கடை போட்டிருக்கிறோம். அதை தான் காட்டுவோம் உங்களுக்கு எடுத்துருக்குறோம். கொஞ்சம் கிளியராக இருக்கோ தெரியல, ஆனால் ஓகே இருக்கா பார்த்து சொல்லுங்க. எப்படி இருக்கு இந்த இடம் மட்டும் பாருங்க. சூப்பராக இருக்கா? இந்த வெதரை பாருங்க. ட்ரெயின் போகுது, அங்காள பக்கம் ட்ரெயின் போகுது, இஞ்சால பக்கம் கப்பல் வந்துடுறாங்கிற இடம். உங்கள் கருத்துக்களை இருந்து எழுதுங்கோ, நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வாங்க, நாங்கள் எங்களோட சாப்பாட்டு கடையை பார்ப்போம். நான் உங்களுக்கு சாப்பாட்டு கடையை காட்டுவோம் இப்படியே வாரேன். இது பார்த்தீங்கன்னா இதில் இப்போ கப்பல் வார டைம். இந்த வெதருக்காக கப்பல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்கேன் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட விருப்பத்துக்கு மீன் பிடிக்கல, அது பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய பெர்மிட் இருக்கணும், அது வந்து எழுதி எடுத்திருக்கணும், டெஸ்ட் எழுதுறேன்னு சொல்லுவார்கள். இங்கே எங்களோட ஊரில் மாதிரி நெச்ச மாதிரி ஓடி போய் ஒரு குளத்தில் ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடிச்சா போலீஸ் வந்து நிற்கும், உனக்கு பிடிக்கிறதுக்கு அனுமதி இருக்கா காட்டண்டு. நம்மளோட நாடு இவ்வளோ சுதந்திரமான நாடுன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு வந்தால் தான் புரியும். இப்படியே பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிறோம் எங்களோட சாப்பாட்டு கடை. செல்ட் ஒர்க்குன்னு இதுக்கு பேர். இதுதான் நாங்கள் சாப்பாட்டு கடை போட்டு வச்சுருக்கிறோம். வாங்க நாங்கள் அதற்க பார்ப்போம்.
ஹாய் ஹாய் சிஸ், எப்படி இருக்கிறீங்க? நன்றி வந்ததுக்கு. அதில் போகிற மியூசிக் வந்து உங்களுக்கு கேட்குது ஒரு பயமாக இருக்குது. காப்பிரைட் வந்தாலும் நான் அதில் வந்து மியூட்டில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எழுதுங்க உங்களோட கருத்துக்களை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின், அந்த பக்கம் கப்பல். இதுதான் என்னுடைய சாப்பாட்டு கடை. நாங்கள் இங்கே ஒரு கிழமைக்கு கடை போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்குது. அதில் கரண்ட் தந்துருக்குறாங்க. இதில் பெங்களூர். ஹோய், எங்களோட கடையை இப்படி சுற்றி பின்பக்கமாக காட்டிக்கொண்டு இப்படி முன்பக்கமாக வாரன். நாங்கள் இதை மெனுவை பாருங்க. இட்லி போட்டிருக்கிறேன் இன்றைக்கு மெனு. மற்றது இதில் வீகன் மெனுவே இண்டிஷ பன்னீர். நான் இன்னும் போகவே இல்லை, நான் இப்போ தான் வாரேன். வாங்க, இப்படி சாப்பாடு கடை நாங்கள் என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு பார்ப்போம். இதில் வந்து அரிசி போட்டிருக்கிறோம், சோறு. இதில் வந்து வடையல் பொரிக்கிறது. அப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கறியாக காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து பன்னீர் கறி இருக்குது. பன்னீர் கறியை காட்டுவோம். எல்லாம் முடிஞ்சது. இந்த பன்னீர் கறி இருக்குது. மற்ற இதில் வந்து பீஃப் கறி. இதில் வந்து கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு.
இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமாட்டோ சட்னி நினைக்கிறேன். யா வச்சு எனக்கு ஞாபகம் இல்லை. இதில் வந்து பருப்பு கறி, மற்றது சாம்பார் இட்லிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கோழி இறைச்சி. இங்கே வந்து ஆட்கள் குறைவாக உரைப்பு சாப்பிட்றபடியே அவைக்கேற்ற மாதிரி கோழி இறைச்சி உரைப்பான குறைவு கோழி இறைச்சி சமைச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நான் வந்து என்னுடைய தோசை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுறது. இதில் பாருங்க, நாங்கள் இட்லி வந்து அவிச்சு இதில் வச்சுருக்கிறோம். இந்த சாஃப்டாக இருக்கிறக்காக வந்து சாஃப்டாக இருக்குது. இதுக்கு இருக்கிறதால வச்சுருக்கிறோம். மற்ற இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. உளுந்து வடை, பருப்பு வடையெல்லாம் செய்திருக்கிறேன். கட்லெட் பாருங்க. கடையை பூட்டிட்டு நான் உங்களை பக்கம் கொஞ்சம் தள்ளி வாரேன். இதை பாருங்க, கொஞ்சம் அதில் மியூசிக் இருக்கிறபடியாக கொஞ்சம் தள்ளி வாரேன், காப்பிரைட் வந்தாலும் உண்டு. இந்த அழகான வியூவில் நாங்கள் நின்று இப்போ சமைச்சு கொண்டிருக்கிறோம். சூப்பராக இருக்குது. ரோஷாக் குளம், இதெல்லாம் கப்பல்லாம் வந்து நிற்கிற இடம் பாருங்க. வாவ் அப்படி சொல்கிற அளவுக்கு இருக்குல்ல, மிக அழகாக இருக்குது பாருங்க. இந்த சிச்சுவேஷன் வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை. வேறு இருந்தால் சொல்லுங்க, நான் லைவை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ போட்டு எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதால நான் உங்களுக்கு பாருங்கள் என்னுடைய சாப்பாட்டு கடையை பாருங்கள். நல்லா இங்கேருந்து சூப்பராக இருக்குது. எல்லாம் பெரிய மலைன்னு சொல்லி வடிவாக போட்டுக்கிறோம். Bye friends.